அதே ஒரு கவர்மெண்ட் நடக்குதுன்னு சொன்னால் நான் சில பல தவறுகள் நடக்க தாங்க செய்யும். அந்த தவறுகளை பொ பொது வெளியில் வெளியிறவன்லாம் வந்து குற்றவாளியாக நமக்கு எதிரியாக பார்க்கறது என்பது சர ஒரு சரியான அரசுக்கான செயலே அல்ல. ஏன்னு சொன்னால் சங்கர் போதை வஸ்தை பற்றி அதிகமாக பேசினாப்ப இல்லையா? அப்போ அந்த போதை வஸ்தை இவர் பயன்படுத்துகிறாரு. அந்த போதையே இவருடைய அலுவலகத்திலேருந்து வீட்டிலேருந்து நாங்கள் கைப்பற்றணும். இதை மக்கள் மத்தியில் கொண்டு போகணும். கொண்டு போய் அவனை ஒரு ஒரு குற்றவாளி, மிகப்பெரிய அயோக்கியன் அப்படின்ற மாதிரி காட்டணும்.
ம்.
இனி திமுகவை பற்றி, ஆளுங்கட்சியை பற்றி எவன் பேசினாலும் உங்களுக்கும் இதுதான் நிலைன்னு சொல்லி உங்களுக்கும் எச்சரிக்கையாக இருக்கலாம், எனக்கும் எச்சரிக்கையாக இருக்கலாம். திமுக எப்போ ஆளுங்கட்சியாக மாறுதோ அப்போவே அந்த மக்கள் விரோத செயல்பாடுகள் அத்தனையுமே செய்வான். இது வந்து கடந்த காலங்களில் பல விஷயங்களை நான் சொல்லியிருக்கேன்.
வணக்கம், இது செய்தி மலரின் நேர்காணல் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக இந்திய தேசிய லீக்கினுடைய தலைவர் தடா ரஹீம் அவர்களை சந்திக்கிறோம். வணக்கம்.
வாங்க.
ஆஹ் இப்போ இந்த savukku shankar கைது வந்து ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அவர் மேல பல்வேறு குற்றச்சாட்டுகள் சுமத்திருக்காங்க. அதனால குண்டாஸ் போட்டிருக்காங்க. அவரை எதிர்த்தும் ஆதரித்தும் பல்வேறு கருத்துக்கள் வருது. நீங்க வந்து அவரை நீங்க வந்து உங்களுடைய பல்வேறு காணொலிகள்லாம் பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா savukku shankar ஐ நீங்க மிகப்பெரிய ஒரு ஆதரவு தெரிவிக்கும் நிலைமையில இருக்கீங்க. ஆனா பொது வெளியில இது போன்ற வீடியோக்களை ஒருத்தர் மேல் தனிப்பட்ட முறையில் சுமத்துவது அப்படிங்கிறது சரியா? அவர் அந்த காவல் அதிகாரி பற்றி பேசினார் இல்லையா? ஒரு தனிப்பட்ட இவருக்கும் அவருக்கும் பழைய பகையெல்லாம் வைத்துக்கொண்டு ஒரு பொது வெளியில ஒருத்தரை பத்தி பேசலாமா? அதை நம்ம எப்படி நம்ம ஆதரிக்க முடியும்?
இல்லை, அதான் சொன்னேன், தவிர்க்கப்பட வேண்டிய வார்த்தைகள் அந்த இடத்துல பேசியிருக்கக்கூடாது சங்கர்.
ம்
ஆக்சுவலாக என்ன ஆகும்னு சொன்னீங்கன்னா, கடந்த இரண்டு ஆண்டுகளாக திமுகவினுடைய மக்கள் விரோத செயல்பாடுகளை பொதுவெளியில் பகிரங்கமாக வெளிப்படுத்திட்டேன். பல பேர் வெளிப்படுத்துகிறாங்க, நீங்கள் வெளிப்படுத்துறீங்க, எல்லாருமே அந்தந்த நேரத்தில் அந்தந்த விஷயங்களை மட்டும் எடுக்கிறீங்க. ஆனால் இவர் மட்டும் தொடர்ந்து வந்து திமுகவை டார்கெட் பண்ணிட்டு வராரு. அரசியல் கட்சிகள் இவருடைய கண்டனை எடுத்துக்கிட்டு அவங்களே பேச வேண்டிய நிலைக்கு கூட தள்ளப்படுறாங்க. அதுக்கு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால், டேவிட்சன் ஆசீர்வாதம் உளவுத்துறையினுடைய தலைவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அவர் விஷயம் கூட சங்கர் தான் முதல்ல எடுத்து, அதுக்கப்புறம் அதை அண்ணாமலை எடுத்து அது ஒரு பெரிய இஷ்யூ, அந்த பாஸ்போர்ட் விஷயம் எடுத்து பெரிய இஷ்யூ ஆக்குனாரு.
ம் ம்
இது போல் பல விஷயங்கள் நம்ம சொல்லலாம். அதேமாதிரி பண்ணிட்டு வராப்புல. அதை தொடர்ந்து சவுக்கு சங்கருடைய சவுக்கு மீடியாவை முடக்கணும், சவுக்கு சங்கரை கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லி போலீஸு தமிழக அரசு திட்டம் போட்டாங்க. அதனுடைய எதிரொலியாக தான் அந்த கட்சியில் அந்த சவுக்கு மீடியாவில் இருந்த கார்த்திக் என்ற ஒரு தம்பியை கைது பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு velmurugan ஒருத்தனை கைது பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் லியோவை வந்து வழக்கு போட்டு அவரை தேடுறாங்க. அப்படின்போது அப்போ சவுக்கு வந்து தெரிஞ்சுக்கிட்டாப்புல நம்மளை கார்னர் பண்ணிட்டாங்க, ரவுண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்போது அதை கண்டித்து ஒரு வீடியோ வந்து ரெட்ஃப்ளிக்ஸில் வந்து பேசுகிறாரு சங்கர். அதில் பேசும்போது ஏடிஜிபி அருண் அவர்களை பற்றி பேசுகிறார். அவர் தான் வந்து சவுக்கு மீடியாவை முடக்கிறதுக்கு உண்டான வேலைகளை ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லும்போது, அவரை பற்றி பேசும்போது தவிர்க்கப்பட வேண்டிய வார்த்தைகள், பேசக்கூடாத வார்த்தைகள் எல்லாம் வந்து ஆத்திரத்தை உச்சத்துக்கே போய் பேசுகிறாரு. ஆத்திரத்தில் புத்தி மத்து அப்படின்வாங்கள்ல, அந்த மாதிரி வந்து பேசுகிறாரு. பேசும்போது ஊடால அந்த பெண்களை பற்றியும் காவல பெண்களை பற்றியும் வந்து பேசுகிறாரு. இது வந்து நூறு விழுக்காடு தவறு. அது அந்த அது சரிதான்.
அப்ப அதுக்கான கைது நடவடிக்கை சரிதானே? அது அப்படி கைது நடவடிக்கை தவறுன்னு சொல்ல முடியும்?
ஆ ஆ அதான் அது அது பேசுனது தவறு. அதை தொடர்ந்து அதுக்காக கைதுன்றது இல்லை. அதுக்கு முன்னாடியே வந்து பிளான் போட்டாங்க, சவுக்கு மீடியாவை முடக்கிறதுக்காகவும் சவுக்கு கைது பண்ண அதுக்கு அதை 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 காரணம் வச்சு தான் அவர் பேசுகிறாரு. அதுக்கு முன்னாடி அவர் பேசலை.
இல்ல, அதுக்கு முன்னாடியே அவர் பல்வேறு குற்றச்சாட்டுகள் வந்து ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டுகள்லாம் சுமத்துறாரு அப்படின்னு சொன்னாங்க. அதாவது ஒருத்தர் மேல குற்றச்சாட்டு உடனே சொல்லலாம், அதுக்கு என்ன ஆதாரம் இருந்தது? ஒரு கையில் ஒரு பத்து பேப்பர் வச்சிருக்காரு, அந்த பத்து பேப்பர் பட்டா ஒரு தினமலர் பேப்பரோட கட்டிங் வச்சுட்டு உட்காந்துட்டு ஆதாரம் இருக்கு, சோர்ஸ் இருக்கு, சோர்ஸ் இருக்குன்றாரு அப்படின்னு இவர் மேல பல்வேறு விமர்சனங்கள்லாம் வந்ததுக்கு முன்னாலே. எல்லா குற்றச்சாட்டு சுமத்தலாம், அதுக்கு ஆதாரம் வேணும்ல. அண்ணாமலை அவர்களும் பல்வேறு குற்றச்சாட்டு சுமத்தினாரு, ஆனா அதுக்கான ஆதாரம் வேணும்ல.
இல்லை, இப்போ நீங்கள் வந்து குற்றச்சாட்டுன்னு சொன்னால் திமுக அரசு இந்த அளவுக்கு ஒரு ஆதாரமற்ற குற்றச்சாட்டுன்னா திமுக அரசு இந்த அளவுக்கு நடவடிக்கை எடுக்காது. நீங்கள் இதை ஒரு விஷயத்தை நல்லா ஃபேஸ் பண்ணிக்கலாம். அதை எவனோ கத்துறான், அதெல்லாம் ஒரு பொருட்டு இல்லைன்னு விட்டு போயிடுவாங்க. அப்படியே அதிகபட்சமாக போனால் மான நஷ்ட வழக்கு போடுவாங்க. இந்த விஷயமா நீ பேசுனியே, அதை பற்றி யாருன்னா ஒரு கட்சிக்காரனை விட்டு மான நஷ்ட வழக்கு போடுவாங்க.
ம்
ஆனால் திமுக இன்னைக்கு வந்து கொந்தளிச்சு போக காரணம் வந்து பல விஷயங்கள் சங்கர் பேசுனதில் வந்து அதே ஒரு கவர்மெண்ட் நடக்குதுன்னு சொன்னால் நான் சில பல தவறுகள் நடக்க தாங்க செய்யும். அந்த தவறுகளை பொ பொது வெளியில் வெளியிறவெல்லாம் வந்து குற்றவாளியாக நமக்கு எதிரியாக பார்க்கறது என்பது சர ஒரு சரியான அரசுக்கான செயலே அல்ல. இப்போ நீங்கள்
இல்ல, இதுக்கு முன்னால அதிமுக அரசு இருந்துச்சு, அதிமுக அரசுல நடந்த தவறுகள்லாம் அவர் சொன்னார் அவரு.
சொல்லி தானே இருந்தாப்ல.
ம்
இப்போ குட்கா வழக்கு இருக்கு இல்லையா, குட்கா வழக்கு வந்து சவுக்கு வெப்சைட்டில் அவர் எழுதின அந்த கண்டென்ட் எடுத்து தான் ஆர்எஸ் பாரதி மூலிமா என்ஆர் இளங்கோ அந்த வழக்கை போடுறார்.
ம்
அந்த வழக்கு போடும்போது சங்கரை ஃபோன் பண்ணி இந்தந்த இது எனக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னு சொல்லி சங்கர்கிட்ட தான் கேட்குறாரு. சங்கர் தான் கொடுக்குறாங்க. அதுபோல் எண்ணற்ற வழக்குகள் அதிமுக ஆட்சி,
ஏன்னா இவர் பின்னால அதிமுகவும் எடப்பாடியும் தான் இருக்காரு, எடப்பாடி வந்து பணம் தர்றாருன்ற மாதிரி குற்றச்சாட்டுகள்லாம் சுமத்துறாங்க.
அதாவது அன்னைக்கு வந்து அதிமுக ஆளுங்கட்சியாக இருந்தது. ஆளுங்கட்சியாக இருக்கும்போது அதனுடைய குறைகள் எல்லாம் வந்து இப்போ இதே சங்கர் தன்னுடைய அப்போ யூடியூப் இல்லை அதிகமாக அவரும் பேசலை.
ம்
அப்போ வந்து அவர் வெப்சைட்டில் எழுதுகிற சவுக்கு வெப்சைட்டில் அது சம்மந்தமாக பல வழக்குகள் திமுக போட்டு அன்னைக்கு சங்கர் இனிச்சார் திமுகவுக்கு. இன்னைக்கு திமுக ஆளுங்கட்சியாக இருக்கும்போது திமுகவினுடைய மக்கள் விரோத செயல்பாடுகளையும் அரசு செய்யக்கூடிய தவறுகளையும்,
இல்ல, நீங்களே சொல்றீங்க இல்லையா, அவர் டார்கெட் வந்து திமுக மட்டும் பண்றாருன்னு. அப்ப bjp யோட இதெல்லாம் பத்தி ஒரு சென்ட்ரல்ல இருக்கிறத பத்தி பெருசா பேசவே இல்லை.
அதாவது சென்ட் சென்ட்ரல் வேற ஸ்டேட் வேறங்க. இப்போ இங்கே வந்து ஒரு திமுகவை அட்டாக் பண்ணணும்னு சொல்லி வராரு அவர். திமுக வந்து இங்கே ஆளுங்கட்சி எது? ஆளுங்கட்சியினுடைய தவறுகளை தான் வெளியே சுட்ட முடியும். அதை வந்து நம்ம வந்து இங்கே வந்து bjp பற்றி பேசிட்டு இருக்கணுமா? இந்த காலத்துக்கு இதே bjp நிறைய பேர் இப்படி தான் பண்ணுறாங்க. இங்கே tamilnadu டில் bjp பற்றி பேசிட்டு இங்கே பண்ணக்கூடிய மாநில அரசு பண்ணக்கூடிய தவறுகள் எல்லாம் இங்கே மறைச்சிடுறாங்க. அது வந்து தவறு. மத் மாநில அரசினுடைய தவறுகளையும் சுட்டி காட்டணும். அதே நேரத்தில் மத்திய அரசினுடைய குற்றச்சா அந்த குறைகளையும் நம்ம வந்து எடுத்து சொல்லணும். அந்தந்த நேரத்துக்கு ஒரு சில நேரத்தில் வந்து பண்ணுறாப்பில்ல சங்கர், அது வேற விஷயம். அப்போ தொடர்ந்து இது பண்ண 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 தான் திமுகவுக்கு ஒரு நெருக்குதல் வருது. அப்போ திமுக வந்து <clears throat> மீடு
இல்ல இப்ப திமுக வந்து திட்டம் போட்டு இது இந்த இந்த கைது நடவடிக்கை ஏற்கனவே பிளான் பண்ணி பண்ணாங்கன்னு தான் சொல்ல வரீங்களா?
வேற என்ன, <clears throat> நீங்கள் எல்லாருமே என்னன்னா சாக்கு பார்த்துட்டே இருந்தாங்க, எதில் தான் அவனை தூக்குறதுன்னு.
ம்.
நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, சரி அது பேசினார் தப்பு தான், நானே சொல்கிறேன் தப்பு தான், அதுக்காக கைது பண்ணியிருந்தா நம்ம இப்படி உட்காந்து விவாதம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் அதை காரணம் காட்டி அவர் மீது கஞ்சா வழக்கு போட்டு, சரியா சொல்லுங்கள், கஞ்சா வழக்கு போட்டது
இல்ல கஞ்சா அவர் வச்சிருந்தாரு, அவர் கைப்பற்ற தேனியில எல்லாம் அங்க ரூம்ல எல்லாம் தேடினது.
சரி, அவர் அவர் வச்சிருந்தார் சரி, வீட்டில் எவனா கஞ்சா வைப்பானா சொல்லுங்க? அது ஒரு கிலோ ஒன்றரை கிலோ கஞ்சா வச்சு வச்சிருந்தாருன்னா இது எல்லாமே செட்டிங். இது இதெல்லாம் எயிட்டி ஃபைவ் மாடலுங்க இது போலீஸுக்கு. இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் எடுத்துன்னு வந்து அதை நவீனப்படுத்தி காட்டக்கூடாது. ஒருத்தன் மீ
இல்ல இத்தனை இவ்வளவு கஞ்சா வச்சிருந்தாதான் கை செய்ய முடியும் அப்படின்ற ஒரு இதெல்லாம் இருக்கு இல்லையா? அவங்க அவங்க
அதெல்லாம் கஞ்சா வச்சிருந்தாவே கைது பண்ணணும், அது வேற விஷயம். அதுக்காக தான் கஞ்சா கேஸ்.
இல்ல கஞ்சா விற்பவர் வேற, வாங்குபவர் ரெண்டு பேருக்கு மேலேயும் கேஸ் ஆகுமா?
அதாவது ஃபஸ்ட்டு இவங்க தேனியில் இப்போ கண்டுபிடிக்கும் போது என்ன சொல்கிறாங்க, பயன்படுத்துவதற்காக வச்சிருந்தார்கள், கார் டிரைவர்கிட்ட தான் பிடிப்பட்டது அப்படின்னாங்க இல்லையா?
ம். ம்.
கார் டிரைவர்கிட்ட பிடிபட்டு. இப்போ அப்படியே இது பண்ணி என்ன சொன்னால், வீடை சர்ச் பண்ணணும், ஆஃபீஸை சர்ச் பண்ணணும். ஆஃபீஸை சர்ச் பண்ணி வீடை சர்ச் பண்ணி சங்கருக்கு வரக்கூடிய சோர்சஸ் யார்? அது திமுக மூலியமாக வருது, இது கா அதிமுக மூலியமாக கொடுக்குறாங்களா சோர்சஸ்ஸு, அல்லது பாஜக கொடுக்குதா, அல்லது இப்போ இருக்கக்கூடிய அதிகாரிகள் இல்லை முன்னாள் அதிகாரிகள் யாருன்னா சோர்சஸ் தராங்களா? அப்படி கண்டு பின்புலம் அது இந்த சோர்சஸ் யார் கொடுக்குறா, இதை கண்டுபிடிக்கணுன்றது தான் உளவுத்துறையுடைய முக்கியமான வேலையாக இருந்து செயல்பட்டாங்க.
அதாவது குற்றச்சாட்டோட பின்புலம் என்னன்னு. ம் ம் ம்
அதுக்காக என்ன பண்ணால், இப்போ கஞ்சா கேஸ் போடலன்னா வீட்டை பூட்டை உடைச்சிட்டு உள்ளே சோதனை பண்ண முடியாது. சோதனை பண்ணிவிட்டு அங்கே வீட்டில் இருந்த லேப்டாப்பு, செல்ஃபோனு மற்றும் அந்த ஹார்ட் டிஸ்க்கு இதெல்லாம் எடுத்துகிட்டு போக முடியாது. அதேமாரி வந்து ஆஃபீஸை வந்து பூட்டை உடைக்க முடியாது.
ம்.
அப்போ கஞ்சா இருக்கான்னு நாங்கள் சோதனை பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க என்ன பண்ணாங்க, ஆஃபீஸையும் பூட்டை உடைச்சி.
அப்ப முன்னாலே அவங்க கஞ்சா இருக்கான்னு தேடத்தான் போயிருக்காங்க, முன்னாலே தெரியும் உங்களுக்கு.
வேற என்ன, கஞ்சா இருக்கா, கஞ்சா வச்சுட்டு எடுத்துகிட்டு வந்தோம், அவ்வளோதான். இப்போ யார் சோதனை பண்ணா? இப்போ நீங்கள் போய் சோதனை பண்ண முடியுமா? போலீஸ் வந்து நிற்கிது, உடைக்கிறாங்க பூட்டை, மீடியா வருது, கூட வந்து ஒரு யாருன்னா ஒரு அதிகாரியும் வருவாங்க.
ம்
அதிகாரின்னு சொன்னால் சிவில் இது ஏதாவது இப்போ கிராமமாக இருந்ததுன்னா ஒரு யாராவது ஒரு அதிகாரி வருவாங்க, கார்பரேஷன் அதிகாரி இல்லை யாருன்னா ஒருத்தர் நிற்க வச்சு அவர் முன்னாடி நாங்கள் பூட்டை உடைக்கிறேன்றாங்க, பூட்டை உடைக்கிறாங்க.
ம் ம்
இப்போ கஞ்சா வந்து எடுத்தாங்கன்னா இவங்க எடுத்து போய் வச்சுட்டு இவங்களே எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா அந்த அதிகாரி என்ன சொல்ல போகிறாரு? அவரும் இந்த ஒரு சிஸ்டத்துக்குள்ள ஒரு அதிகாரி தானே, அவர் ஒன்றும் வானத்திலிருந்து குதிச்ச தேவதூதர் இல்லையே.
ம்
போலீஸ் என்ன சொல்லணும் அது கேட்க போகிறார். அப்போ உடல் உடன் யாருமே இல்லாமல், வீட்லேயும் யாரும் இல்லை, ஆஃபீஸ்லேயும் யாரும் இல்லை, ரோட்டில் போகிறவங்கள வந்து கூப்பிட்டு வச்சு நிற்க வச்சாங்களா?
ம்
நிற்க வைக்கல. மீடியாக்காரனே வந்து வெளியே போ வெளியே போன்னு துரத்திட்டாங்க. பண்ணாங்களா இல்லையா?
ம்.
மீடியாக்காரங்களே யாரையுமே நிற்க விடல, எல்லாருமே துரத்திட்டாங்க. அப்போ ஆஃபீஸில் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர் எல்லாத்தையுமே வாரி அள்ளி கொட்டிக்கிட்டு, அதே வீட்டில் இருந்த கம்ப்யூட்டர் இது மட்டும்தான் அவங்க எடுத்துகிட்டு போனாங்க பாருங்க. அப்போ என்னன்னா இதை சோதனை பண்ணி யார் இவருக்கு பேசுகிற அதிகம் டெய்லி.
இல்லை, இதுக்கு முன்னால நீங்க பாத்தீங்கன்னா ஜெயலலிதா காலத்திலே இந்த கஞ்சா கேஸ் நிறைய போடப்பட்டது நமக்கே தெரியும். செரினான்றவங்க மேலாம் கஞ்சா கேஸ் இல்லையா?
ஆமாம், அது அது இது வந்து கா
இப்ப அதிமுகவும் இந்த மாதிரி வேலைகள் பண்ணியிருக்கு. இப்ப அதி அதிமுகவும் ரொம்ப தூய்மைன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல.
நான் அது சொல்ல நான் தான் சொன்னேன் எயிட்டி ஃபைவ் மாடலுன்னு சொன்னேன். என்ன இது இந்த கா அந்த காலத்தில் போடப்பட்ட வழக்கு.
ம்
இதுக்கு நடுப்புற வந்து இந்த கஞ்சா கேஸ் போடுறதே இல்லை. இந்த அரசியல் ரீதியாகவும் இந்த மாதிரி பழி வாங்குறதுக்காக கஞ்சா கேஸ் போடுறது. இப்போ நவீனமாக மறுபடியும் அதே ஆயுதத்தை கையில் எடுத்திருக்காங்க. ஏன்னு சொன்னால் சங்கர் போதை வஸ்தை பற்றி அதிகமாக பேசினாப்பில்ல இல்லையா? அப்போ அந்த போதை வஸ்தையை இவர் பயன்படுத்துகிறாரு. அந்த போதையை இவருடைய அலுவலகத்திலேருந்து வீட்டிலேருந்து நாங்கள் கைப்பற்றணும், இதை மக்கள் மத்தியில் கொண்டு போகணும், கொண்டு போய் அவனை ஒரு ஒரு குற்றவாளி, மிகப்பெரிய அயோக்கியன் அப்படின்ற மாதிரி காட்டணும்.
ம்.
ஆனால் அவங்களுடைய முக்கிய நோக்கம் என்னென்னா, ஆஃபீஸ்லேயும் வீட்லேயும் சோதனை பண்ணுது, யார் சோர்சஸ் கொடுக்குறா, எந்த அதிகாரி. ஏன்னா நல்லா அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க பல விஷயங்கள் வந்து அரசு அறிவிக்கிறதுக்கு முன்னாடி சங்கர் அதை பற்றி பேசுகிறாருன்னு சொன்னால் நிச்சயம் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு நெட்வொர்க் சங்கர் வச்சிருக்கான்றது தெரிஞ்சுக்கிட்டாங்க உலகத்துக்கு.
அப்ப திமுகவுக்கு உள்ளேயே இருக்கக்கூடிய திமுக ஆதரவுல இருக்கக்கூடியவர்களே யாரும் இங்க கொடுத்துருக்காங்க சோர்ஸ் எல்லாம் இல்லை இல்லையா? எப்படி இருந்தாலும் அரசு அதிகாரிகள் பல்வேறு கையில் இருந்திருக்கலாம்.
மேபி இருக்கலாம். இப்போ தினமா இப்போ தினமலரில் ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருக்கான். சோர்சஸ் வந்து பாஜக பக்கம் வந்திருக்கா, அதிமுக பக்கம் வந்திருக்கா, இல்லை வேற அதிகாரி கொடுத்தாங்களான்னு பார்த்தாங்க. கடைசியாக பார்த்தா சங்கர் கூட இருந்த அதிக அநேகமான நிறைய பேர் வந்து திமுகவினுடைய முக்கிய இரண்டாம் மூன்றாம் கட்ட தலைவர்கள் வந்து நெருக்கமாக இருந்திருக்காங்க. இது அம்பலப்பட்டு தான் இப்போ வந்து விதி பிடுங்கி நிற்கிது திமுக அரசு. அப்போது உதாரணத்துக்கு எடுத்தீங்க, இப்போ கிளாம்பாக்கம் பஸ்ஸு நிலையம் திறக்கிறாங்க, திறப்பு விழா நடந்து. அப்போ அந்த அதை பற்றி வந்து சங்கர் பேசுகிறாப்புல என்ன சொல்கிறாப்புலன்னா, இந்த டெண்டர் வந்து குஜராத்தை சேர்ந்த ஒருத்தருக்கு நூற்றி ஐம்பது கோடி ரூபாய்க்கு டெண்டர் விட்டுருக்காங்க. வருஷத்துக்கு நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் டெண்டரு டெண்டர் விட்டுருக்காங்க. ஏன் இங்கே தமிழ்நாட்டில் யாருமே இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி வைக்கிறார். ஏன்னு சொன்னால் டெண்டர் என்னன்னு சொன்னீங்கன்னா cycle stand, bike stand, car parking, அப்புறம் ஹோட்டலு, இந்த மாதிரி டெண்டர் சொல்கிறேன். அந்த பஸ்ஸுக்கு அந்த டெண்டர். அப்போ குஜராத்காரன் ஒருத்தன் வந்து இங்கே எடுத்திருக்காங்கன்னா இது எந்த வகையில் நியாயம் அப்படின்போது, இது நிச்சயம் இந்த இந்த விஷயத்தை இங்கே உள்ள ஏதோ ஒரு எம்எல்ஏ, எம்பி அல்லது திமுகவில் இருக்கக்கூடிய முக்கியமான நபர் தான் இதை சங்கருக்கு கொடுத்துருக்கணும்.
ம்
ஏன்னு சொன்னால் அவங்களுக்கும், ஏன்னு சொன்னால் இந்த மாதிரி விஷயங்களுக்கு நாம டெண்டர் எடுத்தால் நமக்கு ஒரு பத்து ரூபா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தான் அரசியல்வாதி நினைப்பாங்க.
ம், ம்.
அப்படிங்கும்போது ஏதோ ஒரு குஜராத்காரன் வந்து எடுத்துட்டானா அப்படின்போது இப்போ இதெல்லாம் வந்து சாதாரணமாக நீங்கள் பார்க்காதீங்க இந்த விஷயங்களெல்லாம். இதெல்லாம் வந்து திமுக கொண்டு மண்டை குடஞ்சிச்சு அவங்களுக்கு, புரியுதுங்களா? தவறான ஆவணங்கள் தயாரித்து பண்ணார், அப்படி த இவர்கிட்ட இருந்து தவறான ஆவணங்கள் எல்லாம் நாங்கள் கைப்பற்றணும் அப்படின்னு சொன்னால் இவருக்கு ஆவணங்கள் வந்திருக்கு. அந்த ஆவணங்கள் அடிப்படையில் தான் இவர் பேசுறாரு. இவர் ரெடி பண்ண பேச வேண்டிய அவசியம் இல்லை உங்களுக்கு, புரியுதுங்களா?
இல்ல, நீங்க சொல்றது எல்லாமே சரி. ஆனா இந்த போடப்பட்ட கேஸ் வந்து ஒரு பெண்களை வந்து அவதூறாக பேசினார் அப்படின்னு தான் கேஸ் போட்டிருக்காங்க.
அதை தான் சார் நானும் சொல்கிறேன். இது பெண்களை அவதூறாக போடப்பட்ட கேஸுன்னு சொல்லி போட்டுட்டு அதோட ஜெயிலில் போட்டிருந்தாங்கன்னா அந்த பேஸ்டே இல்லை, அவருக்கு ஆதரவு எதிர்ப்பு இவ்வளோ தூரம் வந்தே இருக்காது.
ம்.
ஆனால் அதை தொடர்ந்து இன்னைக்கு பன்னெண்டுக்கும் மேற்பட்ட வழக்குகள் போட்டது, கஞ்சா கேஸ் போட்டது, வீடு அலுவலகத்தை வந்து உடைச்சிட்டு உள்ளே போய் தேடிட்டு அங்கேருந்து எடுத்துகிட்டு போனது, சீல் வச்சது.
இப்ப அதை ஒளிபரப்புறதுக்காக ரெட்ஃபிளிக்ஸ்ல அவர் அந்த பிலிக்ஸ் அவரை பண்ணிருக்காரு.
சரி, ஃபிலிக்ஸை நீங்கள் வந்து ஜெரால்ட் ஃபிலிக்ஸை கைது பண்ணியிருக்கீங்க. என்ன கைது பண்ணியிருக்கீங்க? அவரை நீங்கள் வந்து கண்டிக்காமல் ஆமோதிச்சிங்க. நீங்கள் அவர் சொல்ல சொல்ல நீங்கள் ஆமோதிச்சிங்க அப்படின்னு கண்டி கைது பண்ணாங்க. கைது பண்ணது சரி, விட்டுடுங்க. அது கைது பண்ணத்துடைய முறை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு தவறானது. இப்போ இங்கேருந்து அவர் என்ன பண்ணுறாரு, அவர் மீது அந்த வழக்கு பதியப்பட்டிருக்குன்னு சென்னை கமிஷனர் ஆஃபீஸுடைய ஃபேஸ்புக்லேயும் சென்னை கமிஷனர் ஆஃபுடைய ட்விட்டர் பக்கத்துலேயும் போடுறாங்க. ரெண்டு பேர் மீது வழக்கு, savukku shankar, ஜெ ஜெ ஃபிலிக்ஸ் ஜெரால்டு ரெண்டு பேர் மீது வழக்குங்க. அப்போ அது சம்மந்தமாக அவர் உயர் உயர் நீதிமன்றத்தில் ஹேபிஸ், அதாவது ஏபி போடுறாரு, முன்ஜாமீன் போடுறாரு.
ம்.
அப்போ முன்ஜாமீனுக்கு நீதிபதிகள் விசாரித்து நீதிபதி விசாரித்து தீர்ப்பு சொல்லாமல் தள்ளி வைக்கிறாங்க. ஆனால் கருத்து சொல்கிறாங்க.
அந்த அந்த கருத்திலேயே இது போன்ற இந்த இதுதான் சரியான டயம், இந்த மாதிரி யூடியூப்ல தவறா பேசுறதுக்கெல்லாம் அந்த கிளையர் சரியான டைம் நீதிபதியே சொல்லியிருக்காரு.
அதை தான் நான் என்ன சொல்கிறேன், கருத்துக்கள் சொல்கிறேன். அது கருத்து ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கருத்து நீதிபதிகளுடைய கருத்து இருக்குது. கருத்துக்கள் எல்லாம் தீர்ப்புகள் ஆகாது. ஆனால் அந்த தீர்ப்பை தள்ளி வைக்கிறார், திங்கக்கிழமைக்கு தள்ளி வைக்கிறார். அப்போ இந்நிலையில் அவர் ப்ரெஸ் கவுன்சிலர் சந்திக்க டெல்லிக்கு போகிறார். டெல்லியில் போகும்போது போலீஸ் வந்து என்ன பண்ணால் அங்கே போய் தூக்குறாங்க. அரெஸ்ட் பண்ணி என்ன பண்ண உடனே ஃப்ளைட்டில் கூப்பிட்டு வந்து இங்கே வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கணும். அதுதான் வந்து நீதி. ஏன்னா சாதாரணமான திருட்டு வழக்கில் கைது செய்யப்பட்ட நபர்களுக்கு கூட ஃப்ளைட்டில் தான் கொண்டு வருவாங்க, ட்ரெயின்லலாம் கொண்டு வர மாட்டாங்க.
ம், ம்.
ஆனால் ஃபிலிக்ஸ் என்ன பண்ணுறாங்க, ஒரு நாள் அங்கே வச்சுட்டு அடுத்த நாள் ட்ரெயினில் தூக்கி கூப்பிட்டு அந்த ட்ரெயின்லேயும் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டு, நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த ஃபோட்டோஸ், ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டு.
ம், ம்,
அது ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட் அது என்னன்னு சொன்னீங்கன்னா அந்த ரெண்டு நாள் இரண்டு ரெண்டு பகல் ரெண்டு இரவுன்னும் போது மன உளைச்சல்.
ம். ம்,
இப்போ போலீஸ் ஃபுல்லாக இருக்குது, வீட்டுக்கும் ஃபோன் பண்ண முடியாது, வீட்டில் பொண்டாட்டி என்ன நினைக்குதோ, பிள்ளைங்க என்ன நினைக்குதோ, நம்மளை கைது பற்றி என்ன விதமான பிரச்சாரம் ஆகுதோ என்ன, ஏன்னா ஃபோனை பிடுங்கி வச்சுட்டாங்க. சாப்பாடு ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டில் எப்படியாப்பட்ட சாப்பாடு கிடைக்கும், ரெண்டாவது டாய்லெட்டு பாத்ரூம் எல்லாமே பார்த்தீங்கன்னா, அதுவும் நார்த் இந்தியாவில் ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட் நம்ம உட்காந்துருந்தா ஏ எழுந்துருன்னு சொல்லி நம்மளை எட்டி ஒதிச்சுட்டு ஒருத்தன் பக்கத்தில் உட்காருவான்.
ம், ம்.
அப்போ அந்த மாதிரி ஒரு மன உளைச்சலுக்கு அது சங்கு, அது அது ஃபிலிக்ஸுக்கு மட்டும் அந்த மன உளைச்சல் இல்லை, ஃபிலிக்ஸுடைய குடும்பத்தாரும் அந்த மன உளைச்சலுக்கு ஆளாகணும். அது அவங்களுடைய குடும்பத்தார் மட்டும் இல்லை, இனி திமுகவை பற்றி ஆளுங்கட்சியை பற்றி எவன் பேசினாலும் உங்களுக்கும் இதுதான் நிலைன்னு சொல்லி உங்களுக்கும் எச்சரிக்கையாக இருக்கலாம், எனக்கும் எச்சரிக்கையாக இருக்கலாம். புரியுதுங்களா?
ஆனா திமுக பார்த்தீங்கன்னா பத்திரிகை சுதந்திரத்துக்கு வந்து மிகப்பெரிய ஆதரவாக இருப்பது, ஜனநாயகத்துக்கு ஆதரவாக இருப்பது திமுக தான்.
திமுக எதிர்கட்சியாக இருந்ததுன்னா நீங்கள் சொன்ன மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை.
ம்.
சமூக நீதியின் பக்கம் நிற்பாங்க, மக்கள் பாதிப்புக்கு பக்கம் நிற்பாங்க. ஒரு சாதாரணமான சின்ன விஷயத்தில் மக்கள் பாதிக்கப்பட்டாலும் அந்த மக்கள் பக்கம் நின்று ஊட திமுக மட்டும் இல்லை, திமுகவுடைய ஊடகங்கள் முதல் கூட திமுக எல்லாமே பண்ணுவாங்க. திமுக எப்போ ஆளுங்கட்சியாக மாறுதோ அப்போவே அந்த மக்கள் விரோத செயல்பாடுகள் அத்தனையுமே செய்வாங்க.
ம்.
இது வந்து கடந்த காலங்களில் பல விஷயங்களை நான் சொல்லியிருக்கேன். எதிர்கட்சியாக இருக்கிறது தான் திமுகவுக்கு சிறந்த மக்கள் பாதுகாப்பு வேணும்னு சொன்னால் எதிர்கட்சியாக இருக்கணும் திமுக.
மக்களுக்கு பாதுகாப்பு வேணும்னா சொல்றீங்க.
திமுக எதிர்கட்சியாக இருக்கணும்.
ம்.
திமுக அழிச்சுன்னு சொல்லி மற்றவன் சொல்லுவான், நான் சொல்ல மாட்டேன், அழிக்க மாட்டேன். ஏன்னா திமுக எதிர்கட்சி தான். இப்போது இந்த கொரோனா நேரத்தில் அந்த ரெண்டு பேர் அடித்து கொன்னாங்கல்ல போலீஸு நாகர்கோயில் அங்கே ரெண்டு பேர், அந்த விஷயத்தில் திமுக எடுத்து எடுத்து அந்த இஷ்யூவை பெருசாக்கலைன்னு சொன்னால் அந்த காவலர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் தண்டனை கிடைச்சிருக்காது.
நாகர்கோவில்ல கன்னியா. ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு? ஆனால் அதே திமுக ஆளுங்கட்சியாக இருந்து அந்த ஒரு சம்பவம் நடந்ததுன்னா, அப்படி ஒரு சம்பவமே நடக்கலை, போலீஸுக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை நாங்கள் அப்படின்னு சொல்லி முழுக்க முழுக்க போலீஸுக்கு வந்து காப்பாற்றக்கூடிய ஒரு நிலையில் திமுக இருக்கு.
ஏன்னா இப்போ உங்களுக்கு ஒரு மாதிரி குண்டாசும் போட்டாங்க. குண்டாஸ் போடுறதுக்கு இந்த இந்த கேஸ் கஞ்சா கேஸ்னால தான் குண்டாஸ் போடலாமா?
குண்டாஸ் என்பது தடுப்பு காவலுங்க.
ம்.
ஏன்னு சொன்னால் இவர் மீது போடப்பட்ட வழக்குகளுக்கு அதிகபட்சமாக பதினஞ்சு இருபது நாள் பதினஞ்சு இருபது நாள்னு சொன்னாலும் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் ஜாமீனில் வெளியே வந்துடுவாங்க. சங்கர் மீது போட்டதாக இருந்தாலும் பிலிப் குண்டாஸ்ன்னா தடுப்பு காவல்.
இது குண்டாஸ்னா ஒன் இயர் வெளியே வர முடியாதுங்கிறதுக்காக.
அது கூட ஒன் இயர் இல்லை, ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் வந்து இது நடத்துவாங்க, அட்வைசரி போர்டு.
ம்.
அட்வைசரி போர்டில் நம்முடைய குறைகள் சொல்லி சில நேரங்களில் அது நூற்றுக்கு அஞ்சு பர்சன்ட் தான் ரிலீஸ் பண்ணுவோம் அட்வைசரி. அப்படி இல்லைன்னா ரிட்டு போடுவாங்க. ரிட்டு போடும்போது த்ரீலேருந்து ஃபைவ் மந்த்துக்குள்ளே வந்து ரிட்டு விசாரணைக்கு வரும். விசாரணைக்கு வந்து அதை என்ன பண்ணுவோம், தள்ளுபடி பண்ணுவோம். அதாவது நீங்கள் இந்த குண்டர் சட்டம் போட்டது இது பொருந்தாதுன்னு சொல்லி தள்ளுபடி பண்ணுவோம். இவ்வளோதான், அதிகபட்சமாக ஆறு மாதம். அது ஒரு தடுப்பு காவல் தான், அது வேற ஒன்றும் இல்லை. அது குண்டர் சட்டம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு சில விதிகள் இருக்குது. அது யார் யாருக்கு பண்ணணும், ரவுடிஸ் பண்ணுறவனுக்கு, கஞ்சா அதாவது போதைப் பொருள், அது அதுக்கு தான் இந்த கஞ்சா கேஸ் எல்லாம் ஃபிட்டிங் போடுறது.
ம். ம்.
அந்த குண்டாஸ் போட்டது எதுக்குன்னா அந்த போதைப் பொருளெல்லாம், அப்புறம் சாராயம் கள்ளச்சாராயம் விற்கிறவனுக்கு, இது இதே மாதிரி சில சரத்துகள் இருக்குது. அந்த அடிப்படையில் தான் குண்டாஸ் போட முடியும். அப்போ இது வந்து குண்டாஸ் போட்டது சரியா சரியில்லைன்னு சொல்லி தள்ளுபடி பண்ணால் அப்போ குண்டாஸ் உடஞ்ச உடனே இவர் ஏற்கனவே பெயில் வாங்கி வச்சிருப்பா, வெளியே வந்துடுவார். இவ்வளோதான். அதுன்னு குண்டாஸ் போட்டால் காலத்துக்கும் வெளியே வர முடியாது. அது ஒரு தடுப்பு காவல்.
இப்போ அவர் கை உடைஞ்சிருது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவர் சொல்லுங்க உயிருக்கு ஆபத்து, கோயம்புத்தூர் சிறையில் வச்சு கொன்றுவாங்க அப்படிலாம் ஒரு போகும்போதே கோர்ட்டுக்கு போகும்போதே சொல்லிட்டு போறாரு. இப்படி ஓப்பனா செய் செய்யறாங்களா இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம்?
இல்லை, அது அது வந்து எங்கள் சிறைத்துறை செய்யாதுன்னு சொல்ல முடியாது. கடந்த காலங்களில் நானே அதுக்கு பலியாகி இருக்கேன். அந்த மாதிரி ஒரு நிலைக்கு தொண்ணூற்றி ஒம்போதில் வந்து ஒரு நூறு நாள் எங்களை அடித்தாங்க. தினமும் காலை மாலை டெய்லி அடித்து போட்டுறது, நிர்வாணப்படுத்தி போட்டுறது. அப்போ சாட்சாத் திமுக ஆட்சி தான் இங்கே தமிழகத்திலே, மத்தியில் வந்து பாஜக ஆட்சி இருந்து, அப்போ பாஜக கூட்டணியில் திமுக இருந்து, பாஜக என்ன சொல்லுச்சோ அது திமுக இங்கே வந்து தொண்ணூற்றி ஒம்பது வாக்கில் செஞ்சு.
அரசியல் கைதிகளை பொதுவாக அடிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்களே அரசியல் கைதிகள்.
அதுதான் சொல்கிறேன், அடிக்கக்கூடாது, கையை உடைக்கக்கூடாது.
ம்
ஆனால் இந்த மாதிரி அரசே வந்து அதுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்தாங்கன்னா அதிகாரிங்க, சிறையில் உள்ள அதிகாரிங்க செஞ்சுவாங்க. இப்போ இது என்ன பண்ண முடியும் நான் கேட்குறேன். இப்போ சங்கர் சொல்கிறாப்புல, என்னை கை உடைச்சது செந்தில் தான்றாப்புல, புரியுதுங்களா? இது வந்து நீதிமன்றத்தை வழக்கு போடுறாப்புல. வழக்கு போட்டான்னா இவர் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, சிறைத்துறை சார்பாக நாலு இல்லை நாற்பது சாட்சி கொண்டு வருவாங்க சிறைத்துறை. ஏன்னா எங்களுக்கு நடந்திருக்கு அப்படி.
ம் ம்.
நூறு நாள் எங்களை அடித்து பண்ணி அதுக்கப்புறம் வழக்கை எங்கள் மேலே போட்டாங்க. என்னென்னா, அரசு அதிகாரிகள் பணி செய்ய விடாமல் தடுத்தாங்க, அரசு அதிகாரிகளை பேட் வேர்ட்ஸ் கொண்டு திட்டினாங்க அப்படின்னு சொல்லி. கடைசியாக
எந்தெந்த கேஸ் நிற்குமோ அதெல்லாம் போடுவாங்க.
இப்போ என்ன பண்ணுவாங்க, நாலு கைதிகளை கூப்பிட்டு வந்து, சார் இவரை கூப்பிட்டு வந்தாங்களா, இவர் சிறைக்குள்ளே போக மாட்டேன்னு அசிங்க அசிங்கமாக திட்டினாரா, அதிகாரிகள் வந்து இப்படியெல்லாம் பேசாதீங்கன்னு பிடிச்சாங்களா, இவராக போய் நானே செத்து தற்கொலை பண்ணிக்கிறேன் பாருன்னு சொல்லிட்டு செவுத்துல ஒரு அடி அடித்து கையை உடச்சிக்கிட்டாரா சார், அப்புறமா அதிகாரிகள்லாம் சேர்ந்து இவரை கூப்பிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்து கட்டெல்லாம் போட்டு விட்டாங்க சார்.
ம்
இது யார் சொல்வா? கைதிகள் சொல்லுவான். நீ என்ன வழக்கில் இருக்க, இந்த வழக்கில் எத்தனை வருஷமா எத்தனை நாளாக இருக்க, எத்தனை நாளாக இருக்க, எந்த பிளாக்ல இருக்க, எந்த பிளாக், அது எல்லாமே கொடுப்பான். நீதிபதி எல்லாம் பார்த்துட்டு சங்கர் சொல்கிறது பொய்,
ம்
அதிகாரி சொல்கிறது உண்மை, இதுதானே இருக்குது. அப்போ அந்த தைரியம் தான் இந்த சிறை அதிகாரிகளுக்கு. நூற்றுக்கும் மேற்பட்ட கடந்த ஐந்து ஆண்டுகளாக நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் இது போல நிலைக்கு உள்ளாகி இருக்காங்க சிறைச்சாலைகளில். ஆனால் சிறைச்சாலையில் வந்து ஒரு கைதி வந்து பாதிக்கப்பட்டான்னா நீதிபதிகள் அதை காது கொடுத்து கூட கேட்கறது இல்லை. ஏன் சொன்னால் கைதி தானே, குற்றவாளி தானே, அப்படி தான் பார்க்குறாங்க.
ம்
புரியுதுங்களா? அவனுக்கு அவன் அதாவது குற்றவாளி தானே பார்க்குறாங்க தவிர அவன் பக்கம் இருக்கக்கூடிய நியாயத்தை கேட்கையாச்சும் செய்யறது தயங்குறது, கேட்கறது கூட இல்லை, ஒரு பத்து பைசா கூட கேட்கறது இல்லை. நீங்கள் எந்த பெட்டிஷன் போடுங்க உடனே ரிஜெக்ட் பண்ணுவோம். என்னை வந்து இந்த அதிகாரி மன உளைச்சலுக்கு ஆளாக்குற, இந்த அதிகாரி என்னை வந்து அசிங்கமாக திட்டுறாரு அப்படி இப்படின்னு நீங்கள் போட்டால் எல்லாம் படிச்சு போது சரி சரி ரிஜெக்ட். சாப்பாடு சரியில்லை, குழம்பு சரியில்லை, சிறை விதிக்கு உட்பட்டு என்னை நடத்தலை, எத்தனை பெட்டிஷன் உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் எங்கெங்கே போயாச்சு.
ம்
அது எதுவுமே அந்த ஒரு சிஸ்டம் அவங்களுக்குள்ள சிறைத்துறை என்ன சொல்கிறது அதை தான் நீதித்துறையும் கேட்குது.
ம்.
நீதித்துறை அதை சிறைத்துறையில் வந்து
இல்ல, பல சமயங்கள்ல வந்து நீதித்துறை வந்து காவல்துறையை கண்டிக்கலாம் செஞ்சிருக்கலாம், எந்த மாதிரி நடந்துக்கிறீங்க அப்படின்னு.
காவல்துறையை வேணா கூட நீதித்துறை கண்டிக்கும், சிறைத்துறையை அது கண்டிக்கவே கண்டிக்காது.
ம்
இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் பெட்டிஷன் போட்டு, அதாவது அது நீதிபதிகள் வந்து சிறைக்குள்ளே வந்து ஆய்வு பண்ணணும், சிறையில் நடக்கக்கூடிய அட்ராசிட்டியை தடுத்துக்கணும் அப்படின்னு. அப்போது அவங்க வரும்போது என்ன பண்ணுறாங்க, இந்த தேதியில் இந்த மணிக்கு இத்தனை டைமில் வரான்றாங்க சிறை அதிக இது நீதிபதிகள். அப்போ சிறையை வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கிறாங்க. வச்சுக்கிட்டு எந்தெந்த பகுதியில் கூப்பிட்டு போனால், அதாவது சிறைக்கு ஆதரவான நபர்களை சில பேர் வச்சுருப்பானுங்க. அங்கங்கே ஒரு ரெண்டு ரெண்டு பேர் நிப்பாட்டி, இதேமாதிரி நீதிபதி வந்தால் நல்லாயிருக்கும், நல்லா சாப்பாடு கிடைக்குது, நல்லா குழம்பு கிடைக்குது, நீதிபதி அவங்க செட்டப் பண்ணி வச்சுருப்பாங்க சிறை அதிகாரிகள்.
அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ம் ம்
அதேமாதிரி அந்த நீதிபதிகள் வருவாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அது கூட யார் சூப்பரண்ட் இருப்பா, அடிஷ்னல் இருப்பா, டிஐஜி இருப்பா, ஐஜி இருப்பா, எல்லாமே இருப்பாங்க. வந்துட்டு கேட்பாங்க, எல்லாமே நல்லா இருக்குது, அவங்க எழுதிட்டு போயிடுவாங்க. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் நீதிபதின்னு சொன்னால் எந்த ஒரு காவலர்களோ சிறைத்துறை அதிகாரிகளோ இல்லாமல் நீதிபதிகள் நேரடியாக சிறையில் இருக்கக்கூடிய அத்தனை பிளாக்கையும் சுற்றி பார்த்தாங்கன்னு சொன்னால் ஒரு குறை இல்லை, ரெண்டு குறை இல்லை, அவ்வளோ அம்பலமாகும்.
ம்.
ஆனால் அதே மாதிரி பண்ணுறது இல்லை.
இப்போ இந்த எதிர்கால இந்த கேஸ் என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? அதுக்கப்புறம் குண்டாஸ் குண்டாஸ் போட்டிருக்காங்க இல்லையா?
எது
குண்டாஸ் வந்து அதை கேன்சல் பண்றதுக்கான வாய்ப்பும் இருக்குல்ல?
நானும் சொல்கிறேன், இது மண்ணாங்கட்டி ஒன்றுமே பண்ண முடியாதுங்க இந்த வழக்கெல்லாம். இது இது சங்கர் மீது போடப்பட்ட வழக்குக்கு என்ன பண்ண முடியும்னு சொல்லுங்க. அதிகபட்சமாக வந்து ஆதாரமற்ற குற்றச்சாட்டு, பொய்யான தகவல் பரப்புறது, இந்த அடிப்படையில் என்ன தண்டனை, என்ன தூக்கு தண்டனை கொடுக்க முடியும்?
ம்.
அப்படி தானே ஒரு பேசிட்டு வராங்க. அவ்வளோதான், சங்கர் கதை முடிஞ்சு, சங்கர் இனி வரமாட்டான்.
கண்டிப்பா பார்ப்போம். எதிர் இது இந்த வழக்கோட அடுத்த கட்ட நிலைமை என்ன என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். இப்போ நீங்க சொல்றது போல திமுக அரசாங்கம் என்ன நடவடிக்கைகள் எடுக்க போகுது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். திமுக இந்த பிரச்சனைக்காக திமுகவுக்கு வந்து நல்ல ஒரு ஆதரவு கிடைக்குதா, எதிர்ப்பு கிடைக்குதா அப்படிங்கிறது ரெண்டு ரெண்டு பக்கமும் பேசி நடந்துகிட்டு இருக்கு. அதையும் எதிர்காலத்தில் பார்ப்போம். மிக்க நன்றி. நிகழ்ச்சி வந்து கலந்து கொண்டு தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததற்கு மிக்க நன்றி.